Hi friends, welcome back to our channel. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் தாங்க இருக்கோம். அதாவது நம்ம ஊர்லேருந்து ஒரு லோடு வந்து ஏற்றிட்டு வந்திருந்தோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரில் களக்காட்டிலேருந்து வாழைக்காய் லோடு வந்து கோயம்புத்தூருக்கு வந்து வந்திருந்தோம். அது அழகாகவே இறக்கிட்டு இப்போ வந்து கோயம்புத்தூரில் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் தாங்க இருந்துகிட்ருக்கோம். அதாவது எந்த ஆஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுர்ஜித் ஆஃபீஸ். அதாவது கிட்டத்தட்ட இங்கே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் பக்கம் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருந்தோம், அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து வந்திருக்கோம். அதாவது இந்த வீடியோவில் வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோ போடல மாதிரி பிளானில் இருக்கும். அதாவது நம்ம எங்கெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறத வீடியோ உங்களோட வந்து ஷேர் பண்ணக்கு இருக்கும். ஸோ காலையில் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். நான் இப்போ லோடு வந்து இறக்கிட்டு வரக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. வந்துட்டு நீட்டாக அங்கே குளிக்க இடம் இருந்ததுனால வந்து குளிச்சுட்டு நீட்டாக வந்து வண்டியில் தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு தான் வந்து லோடு பார்க்கணும். அதாவது நம்ம லோடு வந்து எந்த பக்கம் பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து தெரியல. லோடு எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் வந்து ஏற்றிக்கலாங்கிற மாதிரி பிளானில் தான் வந்து இருக்கும். ஸோ இதுலேருந்து வீடியோ வந்து கண்டினியூஸாக வந்து வந்துட்டுருக்கோம். நம்ம எங்கெல்லாம் போகிறோம், என்னென்ன எந்தெந்த இடம்லாம் போகிறோம், எவ்வளோ வாடகை, அப்புறம் வண்டியில் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து உங்களோட வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூரில் நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் தாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த லோடு ஒன்றும் இல்லை, அதனால் பொள்ளாச்சி வந்து பார்த்து போயிட்டுருக்கோம். பொள்ளாச்சிலேருந்து லோடு வந்து கேட்டிருக்கோம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு தான் லோடு கேட்டிருக்கோம். லோடு வந்து வா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. நம்ம வந்து பொள்ளாச்சி தான் வந்து பார்த்து போயிட்டுருக்கோம். பொள்ளாச்சிலேருந்து எந்த பக்கம் லோடு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பொள்ளாச்சி வந்து டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் தான் போகணும். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க. பொள்ளாச்சி போயிட்டு தேங்காய் லோடு வந்து எங்கே கிடைக்கி, அந்த தேங்காய் லோடு வந்து எப்படிலாம் போகிறோம் அப்படிங்கிறதையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். பொள்ளாச்சி பார்த்து வந்து போயிட்டுருக்கோம் கோயம்புத்தூர்லேருந்து. தெரியலண்ணா?
ம்.
ஸ்டீரிங்லாம் தெரியுதா?
ம்.
பொள்ளாச்சியில் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் தாங்க வந்திருந்தோம். டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் இருந்து நமக்கு ஒரு லோடு வந்து கொடுத்துருந்தாங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஆந்திராவில் வந்து இன்னும் இடம் பிளேஸ் வந்து சொல்லலை. ஸோ பார்க்கலாம். நாம வந்து லோடு பண்ண ஏற்றிட்டு லோடு ஏற்றுற பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். பாயிண்ட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி பக்கத்தில் வந்து வந்திருக்கோம். ஸோ 2-3 இடம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் ஏற்றிட்டு அழகாக லோடுலாம் எப்படி ஏற்றுறாங்க, அப்புறம் எந்த வழியில் போகிறோம், எந்த ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவில் வந்து அழகாக வந்து சொல்கிறேன், பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம லோடு ஏற்றுற பாயிண்ட் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து எப்படிலாம் லோடு ஏற்றுறாங்க அப்படிங்கிறத உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். பக்கத்துலேயே தெரியுது பாருங்க நம்ம பழனிமலை முருகன் கோயில்.
பொள்ளாச்சிலேருந்து அப்படியே நேராக பழனி பக்கம் வந்துட்டோம். இங்கே தான் வந்து கொஞ்சம் ஏற்றுறோம். அப்புறம் வந்து உடுமலைப்பேட்டை பக்கத்தில் வந்து கொஞ்சம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் எங்கெல்லாம் ஏற்றுறோம், எவ்வளோ நேரத்தில் வந்து லோட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். லோடு வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள்.
இல்லை, அப்பா ஒருத்தர் வந்தார், அவர் பார்க்க சொல்லியிருந்த மாதிரி அதுவும் இல்லாமல் போயிட்டாங்க.
ஒரு பாயிண்ட் வந்து அழகாக வந்து ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு வந்து இப்போ ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட வந்து லோக்கலே 100 கிலோமீட்டர் பக்கம் வந்து ஓடி இருக்கு. அதாவது நம்ம தேங்காய் வந்து இதான் வந்து ஃபஸ்ட் டைம் ஏற்றுறோம். நம்ம டிரைவர் தான் ஒரு டைமே வந்து பொள்ளாச்சியில் வந்து ஏற்றிருந்தாங்க. அதுவுமே வந்து லோடு ஏற்றிட்டு அன்றைக்கி லோடு ஆகலை அப்படின்னாலும் ஒரு நாள் ஆல்ட்டு பண்ணி தான் வந்து ஏற்றிருந்தாங்க. ஸோ அதுக்கு பிறகு அது வந்து சென்னைக்கு ஏற்றிருந்தாங்க. அது லோக்கல்லையும் ஒரு 80 கிலோமீட்டர் பக்கம் தான் ஓடிந்து இது ரெண்டாவது டைமாக வந்து நம்ம வந்து ஏற்றிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஏற்றுறதுனால வந்து நம்மளுக்கு வந்து தெரியல. இப்போவுமே கிட்டத்தட்ட ஒரு 120 பக்கம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருந்து இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓட போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஏற்ற ஏற்ற தான் வந்து அனுபவம் வந்து தெரியும். நம்ம வந்து ஆஃபீஸ்காரங்கிட்ட வந்து கூப்பிட்டு சொல்லியிருக்கோம், என்னன்ட்டு வந்து சொல்லுதேன் அப்படின்ட்டு இருக்காங்க. பாருங்கள், இப்போ வந்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து அழகாக வந்து லோடு வந்து ஏற்றிட்டு தான் இருக்காங்க. இப்போவுமே டைம் வந்து ஒரு 6:30 பக்கம் வந்து ஆயிடுச்சு. இன்னும் வந்து லோடு ஆகலை. எத்தனை மணிக்கு லோடு ஆகுது அப்படிங்கிறது தெரியல. சரி பார்க்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு லோடு ஏற்றின அப்புறம் வந்து அப்படியே வந்து கிளம்பி போகலாம். ஃபஸ்ட்டு வந்து லோடு ஆகட்டும். லோடு ஆகிட்டு அப்படின்னா வந்து அவங்களே வந்து தார்ப்பை போட்டு கொடுத்துருவாங்க. ரோல்ஸாக வரணும். நம்ம லோடு ஏற்றுற பாயிண்டில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து மீட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே வந்து அவங்களும் ஒரு சேனல் வந்து வச்சுருக்காங்க. இது என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், கோகோனட் எக்ஸ்போர்ட் சேனலை வந்து கீழே வந்து கமாண்டில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்ககிட்ட வந்து தேங்காய் இளநீ வேணும் அப்படின்னா வந்து கீழே அந்த சேனலில் போய் கான்டாக்ட் பண்ணி அப்படியே வந்து வாங்கிக்கோங்க. நம்ம லோட் பண்ணி எல்லாமே வந்து லோடு ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். இன்னும் ஒரு காய்ச்சி சொல்லுங்கள் எல்லாரும்.
சரி, நீங்கள் அங்கே கிளம்பும்போது கூப்பிடுங்க. நீங்கள் நான் அப்புறம் சொல்கிறேன்.
டைம் வந்து 8:30 பக்கம் வந்து ஆகிட்டு லோடு வந்து 2-3 பாயிண்ட் வந்து ஏற்றிட்டு வந்துட்டோம்.
சரி சரி.
வந்துட்டு இப்போ வெயிட்மெண்ட்டில் வந்து வெயிட் போட்டுட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். நம்ம வண்டி வந்து அப்படியே சைடில் வந்து பார்க் பண்ணியிருக்கோம்.
லோடு ஏற்றுறாங்களா இல்லை என்னங்கிறது தெரியல, பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பேசிட்டு சொல்லுவாங்க. இதான் வந்து டிரைவரோட லைஃபு. அதாவது எங்கே நிற்கிறாங்கன்னே தெரியாது, அங்கே வந்து வெயிட் பண்ண வச்சுருவாங்க. சரி பார்க்கலாம். நம்ம ஒரு மைண்ட் செட்டில் வந்திருந்தோம், இப்போ ஒரு பிளானில் போயிட்டுருக்கு.
எங்கே?
நைட்டு வந்துட்டு லோடு வந்து ஏற்றலைங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ட்டு வந்து போட்டாங்க. ஸோ காலையிலே வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து லோடு வந்து ஏற்றி முடிச்சிருவாங்க. சூப்பராகவே லோடு வந்து ஏற்றி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு தார்ப்பாவுமே அவங்களே வந்து கட்டி கொடுத்துட்டாங்க. பாருங்கள், இப்போ வந்து கிளம்ப வேண்டியதான். இப்போ வந்து சரியாக டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2:30 பக்கம் வந்து ஆகுது மதியம். நேற்று வந்து ஆல்ட்டு போட்டதுனால வந்து இன்றைக்கி இது லேட்டாக தான் வந்து ஏற்ற ஆரம்பித்தாங்க. பாருங்கள், சூப்பராக பைப் கட்டி அப்படி நின்றுருக்கோம். என்னமோ வந்துட்டு நம்ம வேமன் போயிட்டு அங்கே வெயிட் போட்டுட்டு அப்புறம் வந்து பில் எல்லாமே வாங்கிட்டு அப்படி வந்து கிளம்பிடலாம். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க, அப்படி வந்து ஆந்திரா ரூட் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். போகலாமா?
சரி, பேசி வண்டி நம்பர் அனுப்பிச்சுடுங்க. மேற்க வந்தால் இங்கேருந்து வருதுன்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரி.
நாம் லோடு ஏற்றிட்டு கரெக்டாக இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் வந்துட்டாங்க. தாராபுரத்துலேருந்து காங்கயம் பெருந்துறை அந்த வழியாக வந்து போகலான்னு பிளான் பண்ணி இந்த வழியில் வந்துட்டுருக்கோம் பாருங்கள். ஸோ டைம் வந்து இப்போ வந்து 4:45 பக்கம் தான் ஆகுது. இதான் வந்து தாராபுரம் சிட்டி. நாம் வந்து பெருந்தூரில் வந்து பைபாஸ் ஏறிட்டோங்க. பெருந்தூரில் பைபாஸ் ஏறி இப்போ வந்து பவானி பார்த்து போயிட்டுருக்கோம். பவானிலேருந்து லெஃப்ட் எடுத்து மேட்டூர் வழியாக வந்து போகலாம் அப்படின்னு வந்து பிளானில் இருக்குது. பார்க்கலாம் எந்த வழியில் போகிறோம் அப்படின்ட்டு. சேலம் வழியில் போகிறோமா அப்படி இல்லைன்னா வந்து பவானி மேட்டூர் வழியாக போகலாமா அப்படிங்கிறத பார்க்கலாம். கூடுதலாக வந்து மேட்டூர் வழியாக போகலான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா டோல் வந்து 2 டோல் வந்து கம்மியாயிரும். நமக்கு ட்ரக்கு டோல் அப்படின்னால வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக தான் வரும். ஸோ அதனால் இப்படி பவானிலேருந்து லெஃப்ட் எடுத்து போயிடலாம்.
டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒரு 10 மணி பக்கம் ஆகுது. நாம் இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொப்பூர் வந்தாச்சுங்க. தொப்பூர் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பக்கம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு இன்றைக்கி தான் வந்து வந்திருக்கோம். ஸோ நார்மலாக அப்படியே பிடிச்சி வந்து மேலே ஏறிடலாம். லைன் போகிறதா இருந்தால் இங்கே வந்து சமையல் பொருள் எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். நாம் வந்து இப்போ லோக்கல் ஓட்டுனதுனால வந்து சமைக்கிறது இல்லை, அதனால் வந்து எதுவுமே வாங்க தேவையில்லை. சரி, அப்படியே நைஸாக வந்து மெதுவாக ஓடி ஏறி போயிடலாம். ஃபஸ்ட் டைமாக இந்த ரோட்டில் தான் நம்ம வரோங்க. இந்த ரோட்டில் இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. குப்பம் 12, பால்மன்னார் வந்து 100 கிலோமீட்டர் பக்கம் வந்து இருக்குது. ஸோ குப்பம் போயிட்டு அங்கேருந்து வந்து பால்மன்னார் தான் போகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஹில்ஸு, அதாவது நார்மலாக தான் ஏறிட்டுருக்கு. அவ்வளோ ஒன்றும் பெரிய ஒன்றும் ஹில்ஸ் மாதிரி தெரியல. இன்னும் போக போக தான் இன்னும் நிறைய ஏறுதா அப்படிங்கிறது தெரியல. ஃபஸ்ட் டைம்னாலும் நம்ம வந்து பார்த்து ஸ்லோவாகவே வந்து போய்க்கலாம். இப்போது நாம் எங்கே இருக்கோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்நாடகா உள்ள, அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவில் வந்து வந்திருந்தோம். குப்பம் வழியாக வந்து வந்திருந்தோம். அது நேராக வரும்போது வந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டு நம்மளுக்கு கர்நாடகா உள்ளே வந்து தான் வந்து மறுபடியும் ஆந்திரா வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கர்நாடகா உள்ளே வந்து டீசல் ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால வந்து நம்ம கர்நாடகாவிலே வந்து டீசல் வந்து டீசல் ஃபுல் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே வந்துட்டு நம்மளுக்கு ரேட்டு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 89 ரூபா 12 பைசா வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாடை விட இங்கே ஒரு 5 ரூபா பக்கம் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதே வந்து ஆந்திராவில் வந்து கொஞ்சம் டீசல் ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு இங்கே கர்நாடகா டீசல்லே வந்து டீசல் வந்து ஃபுல் பண்ணிக்கலாம். இதில் வந்து டீசல் பம்பு பேர் வந்து கர்நாடகா ஃபியூல் தான் இருக்குது. ஸோ டீசல் ஃபுல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பி போயிடலாம். இன்னும் நம்மளுக்கு பாயிண்ட்டுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 கிலோமீட்டர் பக்கம் வந்து இருக்குது. ஸோ நைட்டுக்கு எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் ஓட்டிட்டு அப்படியே வந்து போய்க்கலாம். ஆமாம், வண்டி வந்து 13,071 ரூபா பக்கம் வந்து பிடிச்சிருக்கு. காமிங்க. ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி தான் வந்து ஃபுல் பண்ணியிருக்கு. ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
டீசல் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பாருங்க, கர்நாடகா ஃபியூல் ஸ்டேஷன். இதுக்கு அப்புறமும் கூட இன்னும் 2 பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரூட்டில் வந்து நம்ம இதான் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு இடமா என்னமோ வந்து நிறைய இடம் சுற்றி பார்க்கலாம். பாயிண்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். பார்ட்டிக்கார் வந்து ஃபோன் அடித்தோம், எடுக்கலை. டைம் வந்து காலையில் 5:20 பக்கம் ஆகுது. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், அப்புறம் வருவாங்க. பாருங்கள் ஆந்திரா எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். தெலுங்கு. இந்த ஊர் பேர் வந்து ஏதோ கிளிக்கறி அப்படி சொன்னாங்க. கிளிக்கறி. நம்மளோடு எப்படிலாம் இறக்குறோம் அப்படிங்கிறதையும் வந்து காமிக்கிறேன். சூப்பராகவே பாயிண்ட்டுக்கு ஒரு வந்துட்டோம். பாயிண்ட் வந்து இப்போ வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அழகாகவே வந்து இறக்கிட்டோங்க. இறக்கிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் எங்கே இறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிளிகிரி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து இறக்கியிருந்தோம். இப்போ வந்து ரெண்டாவது ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து போக சொல்லியிருக்காங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ராயசிட்டி அப்படிங்கிற ஒரு இடம் தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது நேமே வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம வந்து ஒரு டைம் போயிட்டோம் அப்படின்னா வந்து இந்த ரூட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது நம்ம கிளிகிரியிலேருந்து ராயசிட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் வரும் அப்படின்னு இருந்திருக்காங்க. நாம வந்து மேப் பார்த்து தான் வந்து போயிட்டுருக்கோம். அதாவது ஆள் கூட வரும் அப்படின்னு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஆள் இல்லை அப்படின்னால நம்மளே வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அங்கே உள்ள பார்ட்டி நம்பர் தந்து அங்கே ஒரு வேமெண்ட்டுக்கு போ அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நாம வந்து வேமெண்ட் பார்த்தா வந்து போயிட்டுருக்கோம். நம்ம தமிழ்நாட்டை விட இங்கே வந்து கொஞ்சம் வெயில் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. கொஞ்சம் அதிகமாகவே இருந்த மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல. சரி பார்க்கலாம். பார்த்துட்டு அங்கே இறக்கிட்டு மறுபடியும் அங்கேயே இருந்து இன்னொரு பாயிண்ட் கூட போகணுன்னு தான் சொன்ன மாதிரி இருந்தது. அதாவது நம்ம லோடு ஏற்றும் போது வந்து ஒரு பாயிண்டில் தான் இறக்கி விடுதான்னு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா தான் லோக்கலெல்லாம் வண்டி ஓடிட்டுருக்கு, என்னன்னு தெரியல. அங்கே லோடு ஏற்றுற பக்கமே கூட நம்மளுக்கு அதிகமாக தான் ஓடி இருந்து.
எவ்வளோ இடைஞ்சல் பிடிச்ச இடத்துல வந்து வண்டியை வந்து விட்ருக்காங்க பாருங்கள் நம்ம வண்டியை. அதாவது கொஞ்சம் தூரம் ஒரு 300-400 மீட்டர் பக்கம் ரிவல்ஸ்லேயே வந்திருக்கு. இந்த ராய் சிட்டி அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நின்றுருக்கோம். இங்கே தான் வந்து இறக்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. இங்கே வேறு பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. இவங்க மெதுவாக இறக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. பாருங்கள் ஆட்டோ வேறு எப்படி போகிறாரு பாருங்கள். சரி பார்க்கலாம், அவங்க கடைக்காரங்க இருக்கனால நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராய் சிட்டியில் வந்து இறக்கிட்டு அப்படியே வந்து இன்னொரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ வேம்பள்ளியோ ஏதோ சொல்லியிருந்தாங்க. ரோடு பாருங்கள், ஒரு 50 கிலோமீட்டர் போகணும். இந்த 50 கிலோமீட்டருமே இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வேலை நடந்துகிட்ருக்கு போல இருக்குது. எப்படி இருந்தால் எந்நேரம் போய் சேருதுன்னே தெரியல. ஃபுல்லாமே வேலை தான் நடந்துகிட்ருக்கு. 6 மணி பக்கம் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் வெயில் கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் அப்படி இருந்தும் வந்து வெக்க வந்து இன்னும் குறையவே இல்லை. ஸோ ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. இல்லைன்னா பகல்லலாம் வந்து பயங்கர வெக்கையாக இருந்து நம்ம தமிழ்நாட்டை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ நாமளும் டெலிவரி கொடுத்து தான் பார்க்குறோம், இன்னுமே முடிய மாட்டேங்குது. அதாவது ஒரு டெலிவரியில் இறக்கிடலாம் அப்படின்னு இருந்தாங்க. நம்ம கிட்டத்தட்ட இப்போ 2 டெலிவரி பக்கம் கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு டெலிவரி வந்து இருக்கு மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம், வந்து போயிட்டுருக்கோம். போயிட்டு இறக்கிட்டு அப்படியே பார்க்கலாம், வா இறக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எல்லாமே பாருங்கள், ஃபுல்லாகவே மலை மாதிரி தான் இருக்குது. நம்ம ராய் சிட்டிலேருந்து வந்துட்டு இருந்தோம். அங்கேருந்து ஃபுல்லாமே இப்படி சைடில் எல்லாமே நல்ல மலை, ஃபுல்லாமே மலைங்கிற மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இடமே பார்க்குறக்கே வேறு நல்லாவே இருக்குது, சூப்பராகவே இருக்குது. இன்னும் நமக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம் வந்து இருக்குது.
பூரா லோடு வந்து சூப்பராகவே வந்து இறக்கி முடிச்சிட்டாங்க. அதாவது நம்ம நைட்டு தான் வந்து இறக்குனாங்க, ஒரு 12 மணி பக்கம் இருக்கும். ஸோ நம்ம அப்படி இறக்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்து வந்து தூங்கிட்டோம். இப்போ இந்த பக்கம் வந்து எங்கே லோடு இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியல. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டிருக்கோம். கேட்டுட்டு எந்த பக்கம் போகலாம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். அடுத்த லோடு எங்கே போகிறோம், எப்படிலாம் ஏற்றுறோம் அப்படிங்கிறதையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். அப்படியே இந்த லோடில் வாடகையும் அடுத்த லோடில் வாடகையும் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு நல்ல ஒரு இடம் பார்த்து தான் இப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.